அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் யூடியூப் சேனல் உங்க எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேத்ரீனா என்கின்ற மார்வாரியில் நுக்ரா ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மேர் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் செனையில் இருக்குது. குதிரை எடுத்துகிட்டு வந்தது வந்து புஷ்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஏற்கனவே புஷ்கரில் டூ டீத்தில் Show Winner இவங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நம்ம கோயம்புத்தூரில் நடந்த ஹூஃப் ஸ்ப்ரிண்ட் ஷோவில் வந்து ஃபோர்த்து பிளேஸ் எடுத்தவங்க. இந்த குதிரை தற்போது நம்ம கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. இந்த குதிரை யாருக்கும் தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். சேல் பண்ணுற ஐடியாவில் இருக்கும். நல்லா ஷோ குவாலிட்டியில் ஆறு மாதம் செனையில் தவமணி சுழி கன்னிக்கட்டு சுழியோடு இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. நல்லா ஒரு அறுபது இன்ச்சு உயரத்தில் கடி உத எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத அருமையான பெண் குதிரை. இது மாதிரி ஷோவுக்கு குதிரை தேடிட்டு இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கேரண்டியாக வந்து நமக்கு ப்ரைஸ் வின் பண்ணுற மாதிரி குதிரைங்க வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம், தரமான குதிரைகளாக. இந்த குதிரை தேவைங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வாங்க, விலை பேசி அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். குதிரை கை கால் சுத்தம், ஆறு மாதம் செனை கன்ஃபார்ம். ஸ்கேன் போட்டு பார்த்தாச்சு. இன்னொரு ஐந்து மாதங்களில் வந்து குட்டி ஈன்றோம். புதுவாய் பெண் குதிரை இந்த குதிரை. நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்க, ரைடிங் பழக்கமும் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ குவாலிட்டியில் ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரைங்கிறது வந்து ரொம்ப கம்மி. இந்த குதிரை வந்து ரைடிங் பழக்கத்தோடு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.